தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம். தனுசு ராசிக்காரவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போயிருக்கு. மூணாம் இடம் வந்து பொதுவாக வந்து நல்ல பலன் கொடுக்காது. குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல வந்து நல்ல பலன்கள் தரமாட்டாங்க, கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்றவங்களாம் இருப்பாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. தைரியம் வீரியத்தை வந்து கொடுக்கக்கூடிய குரு பகவான் வந்து மூணாம் இடத்துக்கு போனதுனால வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து எல்லா ராசிக்காரவங்களுக்கும் ஏற்படுற மாதிரி இல்லாமல் தனுசு ராசிக்காரவங்க வந்து ஏற்கனவே வந்து மிகப்பெரிய பலசாலி. அவங்க வந்து எந்த ஒரு பாவத்தையும் செய்ய மாட்டாங்க. அந்த ஒரு அடிப்படையில் பார்க்கும்போது தனுசுக்கு வந்து மூணாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் போனதுனால வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இது நடைமுறையில் வந்து தனுசு ராசிக்காரங்களை உணரலாம். நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. இனி உணரக்கூடிய காலகட்டம் நெருங்கி வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பூராடம் சுக்கிரனோட ராசி இல்லையா, சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான் மூணாம் இடத்திலிருந்து அதை விட சிறப்பான பலன்கள் கொடுப்பார். உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம், இது வந்து தனுசுக்குண்டான சூரியனோட நட்சத்திரம். சூரியனும் குரு பகவானும் ஒன்று சேரும்போது தைரிய வீரிய ஸ்தானாதிபதி வந்து மூணாம் இடத்துக்கு போகும்போது எப்படி உள்ள பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நீண்ட காலமாக நடைமுறையில் இல்லாமல் கம்மா போட்ட விஷயம்லாம் வந்து சிறப்பாக வரும். இதை வந்து தனுசு ராசிக்காரங்க வந்து அனுபவத்தில் வந்து இடைப்பட்ட காலத்தில் உணரலாம். இது வரைக்கும் பார்த்த ராசிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட ராசிகள் நல்லா இருக்கிற மாதிரியும் மற்ற ராசிகள் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். மற்ற ராசிகள் விரிவாக நம்ம வந்து பார்ப்போம். எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்ல பலனும் உண்டு, சின்ன சின்ன சாதாரண பலனும் உண்டு. அதோட மட்டும் இல்லாமல் அவங்க அவங்களுடைய தசாபுத்தி பலன்களை பொறுத்து தான் வந்து அமைப்பு. இது வந்து ஒரு சாதாரண ஒரு ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி தான். வேகமாக போகிற வண்டி கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி குறைச்சி வேகமாக போகிறது தான். வேற ஒன்றும் பெரிய மாற்றங்கள்லாம் இருக்கிறதில்ல. இருந்தாலும் இப்போ சமீபத்தில் வந்து ரொம்ப பாதிப்பு உள்ளவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான மாற்றங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இதை வந்து நாங்கள் விரிவாக உங்களுக்கு கொடுக்குறோம். இது மேலும் விரிவாக வரும், எதிர்பார்க்கலாம். சிறப்புடன் எல்லாமே எல்லா ராசிக்காரங்களும் சிறப்பாக இருக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம்.